அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இறைவன் காட்டும் நல்ல நேரத்திற்கான அறிகுறி செப்டம்பர் முப்பதாம் தேதி முடிவதற்குள் எந்தெந்த விஷயங்களில் மிக சிறப்பாக அமைய போகிறது, அது மட்டுமல்லாது நடக்க போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் தங்களுடைய வாழ்வில் செப்டம்பர் முப்பது முடிவதற்குள் இறைவன் பல்வேறு வகையான நல்ல நேரத்திற்கான அறிகுறிகளை மிக சிறப்பாக காட்டப் போகிறாருங்க. சாதாரணமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய அல்லது செயல்படுத்த முயற்சி செய்யக்கூடிய சிறு நல்ல காரியங்கள் கூட மிக பெரிய விளைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. இதற்கான அறிகுறியை பள்ளி சொல்லக்கூடிய சகுனத்தின் மூலமாக கூட அறிந்து கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது அன்றாட பணியில் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள்ல மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். சில நேரங்கள்ல மூட பழக்கம் போல் தோன்றினாலும் கூட இதை செய்துவிட்டு சென்றால் என்னுடைய காரியம் வெற்றியாகும் என்று சொல்வது போல் முக்கியமான பணிகளில் ஈடுபட செல்வதற்கு முன், வேலைக்கு செல்வதற்கு முன், தொழிலுக்கு செல்வதற்கு முன் இறைவனை அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய அதிர்ஷ்டம் என்று நினைக்கக்கூடிய நபரை சந்தித்து விட்டு செல்வதால் மிக பெரிய அளவிலான மாற்றங்களை சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. இதை உங்களுடைய நடைமுறை வாழ்வில் உணர்வதற்கான யோகத்தையும் ஒரு குழந்தையின் அதிர்ஷ்டத்திலிருந்து பெறுவதற்கான சந்தர்ப்பம் கூட மிக வலுவாக கிடைக்கிறது. அந்த குழந்தையை பார்த்து விட்டு சென்றதால் எனக்கு வெற்றி கிடைத்தது என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக அது இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறி என்பதை உணர்ந்து கொள்ளலாம். இதோடு மட்டுமல்லாது மிக முக்கியமாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதலும் மனித வாழ்வில் மிக பெரிய மாற்றத்திற்கு நல்ல நேரத்திற்கான அறிகுறியாக அமைகிறது என்பதையும் இறைவன் காட்டக்கூடிய அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக செப்டம்பர் முப்பது முடிவதற்குள் ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் வலுவான அமைப்பிலும் சஞ்சரிக்க போகின்றன. குறிப்பாக ரெண்டு கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகின்றன. இப்படி நவ கிரக நிலைகள்ல பல அதிரடியான வியக்கத்தக்க மாறுதல், அதிலும் குறிப்பாக சனி, ராசியின் அதிபதியான சுக்கிரன், அவரது நட்பு கிரகமான புதன், புதனின் நட்பு கிரகமான சூரியன், சூரியனின் நட்பு கிரகமான சந்திரன் ஆகிய ஐந்து கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் புதன் மற்றும் சந்திரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நடக்க போகும் அதிர்ஷ்டங்களாக வியக்கத்தக்க வகையிலான அதிசயமாக எவை அமைய போகிறது என்று பார்க்கும்போது, புதன் உச்சம் பெறும் காலம் என்பது மனித வாழ்வில் எவ்வளவு பெரிய சிக்கல் நிறைந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் கூட அத்தனை சிக்கல்களையும் தகர்த்தெறியக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் ஞானமும் விவேகமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய புதனின் உச்சம் இறைவன் காட்டக்கூடிய முக்கியமான கிரக நிலைகளினுடைய நல்ல நேரத்திற்கான தருணமாக அமைகிறது என்பதையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சின்ன சின்ன எளிய அறிகுறிகள் கூட நல்ல நேரத்தை உணர்த்தக்கூடிய ஒன்றாக அமையும். ஆனால் நாம் அவற்றை சரியாக புரிந்து கொள்ள முடியாததால் கூட சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே அதை தவற விட்டுவிட வேண்டாம். புதன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் இறைவன் கொடுக்கக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறி மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளை உங்களுடைய சிறு முயற்சியிலே நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். ஜென்மத்தில் குரு இருந்தாலும் கூட அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்க போகிறார். எனவே இனி வரக்கூடிய தருணங்களில் ஜென்ம குருவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. குரு பகவானுடைய சுப பார்வை வக்ரம் பெற பெறுவதற்கு முன் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை வலுப்படுத்துகிறது. எனவே எதிர்பார்த்தபடி குருவிடமிருந்து பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உருவாகக்கூடிய தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு லாபத்தில் நிலை கொண்டிருக்கிறார். நவ கிரகங்களிலே ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை. சனியை விட சற்று வீரியம் குறைந்தவராக கருதப்பட்டாலும் சனிக்கு நிகரான பலனை கொடுக்கக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக ராகுவிற்கு உண்டு. அப்படிப்பட்ட ராகு லாபத்திலும் பஞ்சமஸ்தானத்தில் கேதுவும் நிலை கொண்டிருப்பது நல்ல நேரத்திற்கான சிறப்பான அறிகுறியாக இருக்கிறது. நிழல் கிரகங்கள், தாயா கிரகங்கள் மிக பெரிய அதிரடியான மாற்றத்தை நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத அதிரடியான மாற்றங்கள் நடக்க போகும் அதிசயமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்குகிறது. இதெல்லாம் நம்பும்படியே இல்லை என்று நினைக்கக்கூடிய உங்களுக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையில் இதை அனுபவபூர்வமாக உணரும் போது அத்தனையும் உண்மைதான் என்று நம்புவதற்கான யோகமும் இறைவன் காட்டக்கூடிய அறிகுறியாக தான் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார். ஆனால் அங்கு அவர் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. சனி வக்ரம் பெற்றாலும் மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெற போகிறார். வக்ரம் பெற்றாலும் கூட பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பு தான். எனவே கர்மஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனியால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம் வலு சேர்க்கக்கூடிய வகையில் நிரந்தர வேலை, நிரந்தர வாய்ப்பு, நிரந்தர தொழில் என அனைத்துமே அச்சத்தை நீக்கி எதிர்காலத்தை பற்றிய பயத்தை நீக்கி கவலைகளை மறக்கக்கூடிய வகையில் நிரந்தரமாக அமைவதற்கான வாய்ப்புகளையும் இறைவன் காட்டக்கூடிய நல்ல நேரத்திற்கான அறிகுறியும் நிச்சயமாக வரும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். தவற விட்டுவிட்டால் பின்னர் இதுபோன்ற யோகம் நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கும் என்றால் அது நிச்சயம் கேள்விக்குறியாக கூட அமைந்து விடலாம். எனவே விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது நுணுக்கமாக பொறுமையாக கையாள வேண்டும். ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆறில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. இது நிச்சயம் வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதி நீச்சம் பெறுவதும் முழுமையாக இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெறுவதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பஞ்சமஸ்தானத்தை சூரியன் வலு சேர்க்க போகிறாருங்க. நான்கில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. சந்திரன் இந்த தருணத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. மிக வலுவாக ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத அதிரடியான மாற்றத்தை மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக ரிஷபராசிக்காரருக்கு கொடுப்பார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக திகழ்கிறவர் சந்திரன். அப்படிப்பட்டவர் வலுவாக வீற்றிருக்கும் போது பல அதிரடியான வியக்கத்தக்க வகையிலான மாறுதல் நடக்க போகும் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய ஒன்றாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த எளிய பரிகாரத்தை மேற்கொள்வதால் நடக்க போகும் அதிர்ஷ்டியம் உங்களுக்கு நல்லவையாக நிச்சயம் அமையும்.